நிச்சயமாகங்க தமிழகத்தில் பாஜகவுக்கு எந்த பெரிய அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது அமித்ஷா அவர்கள் இங்கே வரும்போது சொ சொன்னார் கூறினார் அண்ட் அதே மாதிரி வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் நீங்கள் பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆதரவு மக்கள் கொடுத்துட்ருக்காங்க அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே

பிரிக்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க தமிழகம் நீங்கள் தமிழ்நாடு பார்த்துட்டிங்கன்னா இட்ஸ் பார்ட் ஆஃப் இந்தியா தானுங்க அப்புறம் ஏன் அது பிரித்து நீங்கள் பார்க்குறீங்க நாங்கள் பிரித்து பார்க்கலையே எல்லா வசதி வாய்ப்புகள் தமிழகத்தை வாழ்ற மக்களுக்கு கொடுக்குறோம் எல்லா பாலிசிஸ் பிரதமர் அவர்கள் கொண்டு வரும்போது எல்லா தமிழகத்துக்கு சேர்ந்து கொடுத்துட்ருக்கோம் தமிழத்துக்கு இல்லைன்னா நாங்கள் சொல்லவே இல்லை இன்னைக்கு உலகத்திலேயே மிக சிறந்த மொழி அப்படி பார்த்தீங்கன்னா அது தமிழ் மொழி தான் பிரதமர் உலகத்தில் எங்கே போனாலும் இருக்காங்க நீங்கள் தமிழ் மொழிக்காக இது வரைக்கும் என்ன பண்ணிட்டீங்க என்ன இருக்கீங்க எலெக்ஷன் நேரத்தில் மட்டும்தான் தமிழ் மொழி தமிழ் மா ப பண்பாடு நீங்கள் பேசிகிட்ருக்கீங்க மற்ற நேரம் மேடம் காங்கிரஸ் கட்சி காவேட்டா நெருங்கி போற மாதிரி சொல்றாங்களே எல்லாம் நிறைய அறிக்கை கொடுக்குறாங்க நிறைய தலைவர்களும் அவங்களுக்கு பேசுறாங்க காங்கிரஸா அவங்க எப்போ வேணாலும் ஏன்னா எங்கே வேணாலும் போவாங்க அவங்களுக்கு எங்க லாபம் இருக்கோ அந்த பக்கம் போயிடுவாங்க காங்கிரஸ் பத்தி நம்ம பேச வேண்டாம் வந்து சவால் இருந்தவர் போரா எலெக்ஷன் இப்போதானே வருதுங்க விஜய் அவர்கள் இப்பதான வந்திருக்கிறாரு எலெக்ஷன் முடிச்சிட்டு பேசுவோமே அதை பத்தி ஓட எல்லாமே வாக்குகள் எல்லாமே வந்து அவருக்கு போவோம் அங்க அவர் போற கூட்டம்லாம் வந்தார் இளம் வாக்காளர் சொல்றாங்க சொல்லுவாங்க விஜய் ஒரு மாபெரும் நடிகர் அவ்வளோ பெரிய ஸ்டார் தமிழகத்துல அவ்வளோ பெரிய ஸ்டார் இன்னைக்கு விஜய் அவர்கள் இருக்கிறாரு தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ரெண்டுல ரஜினி சார் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்டார் வந்து தமிழகத்துக்கு வந்து விஜய் அவர்கள் தான் இருக்காரு விஜய் அவர்கள் பாக்குறதுக்கு கூட்டம் வரதான் செய்யும் ஆனா அது ஓட்டை மாறுமான்னு இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய முறை பார்த்திருக்கோம் பல இடங்கள்ல பார்த்திருக்கோம் நடிகன் பார்க்கறதுக்கு கூட்டம் வரும் ஆனா அதை ஓட்ட மாறுமா அது நமக்கு சொல்ல முடியாது அதை யார் சொல்றாங்க காங்கிரஸ் கட்சிக்கு எங்க அவங்களுக்கு வந்து மக்களை ஏமாத்துறதுக்கான வேலை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி பண்ணிட்டு இருக்கு இத்தனை வருடங்களாக மக்கள் ஏமாத்திட்டு இருக்காங்க இப்போ ஏதோ ஒன்னு சொல்லிட்டு ஏமாத்துறாங்க அவங்களோட பொழுப்பு அவங்க பாக்கணும் இல்ல ஏதோ ஒன்னு குரல் கொடுத்தாதான அவங்க வந்து மக்கள் நாங்களும் இருக்கோம் மக்கள் திரும்பி பார்ப்பாங்க காங்கிரஸ் எதுவும் பேசுவாங்க இதுக்கு மேலயும் பேசுவாங்க நடவடிக்கை தேவையில்லை நமக்கு பாலிசி தேவை பிரதமர் மோடி அவர்கள் ஜென்சி மட்டும் எல்லாரையும் கவர் பண்றதுக்கு பாலிசி கொண்டு வராங்க இளைஞர்கள்